இந்த அமர்வில் இணைந்திருக்கக்கூடிய திரு ஜேம்ஸ், உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது?
10 ஆண்டுகளில் பார்க்க போனீங்கன்னா, குறிப்பாக 7 ஆண்டு காலமாக குறு சிறு தொழிலுக்கு ஒரு போதாத காலம்தான் அந்த நடவடிக்கைகள் அமைஞ்சது எங்களுக்கு. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா, இந்த பண மதிப்பீடுக்கு செஞ்சது, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் கொரோனா பாதிப்பு, அப்புறம் மூலப்பொருட்கள் விலையேற்றம் ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் போனது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய குறு சிறு தொழில்களை வந்து கடுமையாக வந்து குறிப்பாக இந்த 7 ஆண்டுகள் என்பது குறு சிறு தொழிலுக்கு ஒரு கடினமான ஆண்டுகளாக கடந்து வந்ததுங்க. அது போக பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய இந்த ஆட்சி காலங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 7 ஆண்டுகளில் அவர்களுடைய நடவடிக்கை எல்லாமே குறு சிறு தொழிலுக்கான சப்போர்ட்டிங்கிறது எந்த இடத்துலையுமே அவங்க பார்க்கல, செய்யலைங்கிறது யதார்த்த உண்மைங்க. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு இயந்திரங்கள் வந்து ஒரு சிறு தொழில் குறுந்தொழில் முனைவர் வாங்குறாங்கன்னா அது 15% மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் கட் பண்ணிட்டாங்க. வர வர பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டாருக்கு நிதி ஒதுக்கீடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமளவில் வந்து அது சிறிய அளவு கடுகளவு குறைச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த குறு சிறு தொழில்கள் வந்து தொழில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு சிறத்தலைமை தன்மையற்ற முறையில் இப்போ மாறிடுச்சுங்க. இந்த சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா பேங்க்லேருந்து வாங்கி கடன் வாங்கக்கூடிய ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், புதிதாக வரக்கூடிய தொழில் முனைவோர்கள் கடன் வாங்கும்போது அந்த கடனை பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்துறதுக்கு 6 மாதம் தொடர்ந்து திருப்பி செலுத்தாமல் இருந்தால் தான் சர்பாக் சட்டத்தின் மூலமாக நடவடிக்கை எடுப்பாங்க. அது இந்த அரசு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது 3 ஆண்டு காலமாக மாற்றிட்டாங்க. அது பயங்கரமான நெருக்கடி வந்து இந்த தொழில்துறைக்கு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மூலப்பொருள் விளையாட்டு என்பது ஒரு ஸ்டாண்டிங் கிடையாதுங்க. அது பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கான சப்போர்ட்டான அந்த ஏற்றுமதி இறக்குமதி கொள்கைகளை வைச்சதோடைய விளைவு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய குறு சிறு தொழில் முனைவர்கள் ஆர்டர் எடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தோ தனியார் பெருநிறுவனங்கள் எடுக்கின்ற பொழுது ஆர்டர் அன்னைக்கு என்ன ரேட்டு கோட் பண்ணி எடுப்பாங்க. இந்த மூலப்பொருள் வந்து விளையாட்டம் வந்து ஒரு சரியான ஃப்ளெக்சிபிளாக இல்லாதோடைய விளைவுகள் பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான தொழில் முனைவர்கள் பாதிக்கப்பட்டு நஷ்டமடைஞ்சு அந்த பெரிய நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது சூழ்நிலை இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு மானிட்டர் கமிட்டி வேணும்னு இந்த அரசாங்கத்திற்கு கேட்டுட்டு இருந்தோம். அதுவும் வந்து கடந்த காலங்களில் எதுவுமே செய்யலை. இப்படி நீங்கள் தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டாருக்கென்று ஒரு புதியதாக அந்த வளர்ச்சிக்காக என்னங்கன்னா எனக்கு முன்னாடி பேசின ரகுநாத சார் எல்லாம் சொன்னார், இந்த இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது இந்தியாவுடைய முதுகெலும்பு என்பது விவசாயம், விவசாயத்துக்கு அடுத்தபடி இந்த தொழில் தான். ஏன்டா உள்ளூரில் உள் மாவட்டங்களில் உள் மாநிலங்களில் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் வேலை வாய்ப்புகளை பெருமளவில் வழங்கக்கூடிய இந்த செக்டாரை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த அரசு பார்க்கவில்லை என்கின்ற நெருக்கடி எங்களுக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு எங்களுக்குங்க. ஏன்டிங்கன்னா ஜிஎஸ்டி அமலாக்கத்துக்கு முன்னாடி வந்தபோது வேட்டு தமிழ்நாடு அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் வேட்டு இருந்தது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸஸ் டியூட்டி இருந்துச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா சிறு குறு தொழில்களுடைய வளர்ச்சி என்பது பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டது. இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் எல்லாம் 18%, ஜாப் ஆர்டர் இருந்தாலும் 18%, இப்போ கார்பரேட் நிறுவனங்கள் தயாரிக்கப்படுகின்ற உற்பத்தி பொருளுக்கும் 18%, நாங்கள் கொள்முதல் பண்ணக்கூடிய மூலப்பொருளுக்கும் 18% வந்ததுக்கப்புறம் இந்த வளர்ச்சி என்பது குறு சிறு தொழில்களை தடை செய்து மட்டுமல்ல பெரிய பாதிப்பு உள்ளாச்சு. இப்போ இதையெல்லாம் நாங்கள் கடந்த காலங்களில் இந்த ஆட்சியாளர்களிடத்தில் தொடர்ந்து எங்கள் தொழில் முனைவோர்கள் நாங்கள் வலியுறுத்தி பிடிச்சி கொண்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான வந்து எந்த ஸ்டெப் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இந்த பட்ஜெட் 2024-25க்கான பட்ஜெட்டு சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த பட்ஜெட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே தொழில்துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் எல்லோரும், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களும் சரி, தமிழகத்தில் இருக்கின்ற கோயம்புத்தூரில் இருக்கின்ற தொழில் முனைவோர்கள் எல்லாம் இந்த அரசுக்கு நாங்கள் இந்தந்த வடிவத்தில் எல்லாம் பாதிக்கிறோம். அதே போல் கொரோனா காலத்தில் நீங்கள் கடனாக ஏற்கனவே வங்கியில் கடனை வாங்கலுக்கு 20% கடன் கொடுத்தீங்க, அதுக்கு வட்டிக்கு மேலே வட்டி போட்டு இப்போது வசூல் பண்ணி அந்த கடனை திருப்பி செலுத்தாத நிலைகளாக இருக்கிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கிற அடிப்படையில் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய நிலையில தான் இந்த பட்ஜெட் வருகிறது. இந்த பட்ஜெட் என்பது உண்மையாலுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய குறு சிறு தொழில்களை பாதுகாப்பதற்கான நாங்கள் ஏற்கனவே இந்தியா முழுவதும் தொழில் முனைவோர்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை ஏற்கப்படுமா, இல்லை மீண்டும் இந்தியாவில் குறு சிறு தொழிலுக்கு கவனம் செலுத்தாமல் கார்பரேட்டில் மட்டும் கவனம் செலுத்தப் போகிறார் என்று காத்திருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ பட்ஜெட்டு சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்வாதாரம் என்பது ஒரு பெரிய அளவில் கொண்டு வரதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்களா இல்லையாங்கிறத எங்களுக்கு ஒன்று நெருக்கடியான ஒரு பட்ஜெட்டாக பார்க்குறோம். விடிய நாங்கள் இந்த பட்ஜெட் மூலியமாக எங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கமா இல்லை மீண்டும் இந்த தொழில்கள் மந்த நிலைக்கு போகுமான்னு காத்துட்ருக்கோமுங்க.
ஜேம்ஸுடைய இணைப்பு மீண்டும் கிடைத்திருக்கிறது. நான் உங்ககிட்ட இதற்கு முன்பு வைத்த கேள்வி என்னன்னா, உங்கள் துறை சார்ந்து இன்றைய பட்ஜெட்ல உடனடி தேவையாக நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
இல்லை, இந்த ஏற்கனவே நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, இந்த உற்பத்தி துறையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக அரசாங்கம் வந்து தொடர்ந்து வந்து அந்த உற்பத்தி துறையில் கவனம் செலுத்த தவறுதோங்கிற ஒரு அச்சத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். காரணம் எங்கிட்ட சர்வீஸ் செக்டார் கூடிய இம்பார்ட்டன்ஸு மற்றும் இருக்கக்கூடிய செக்டார் கூடிய முக்கியத்துவம் வந்து உற்பத்தி துறையில் சமீப காலமாக கொடுக்கறதுல நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் கார்பரேட் நிறுவனம் சார்ந்த உற்பத்தி துறை கொடுக்குறாங்க. இதில் நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்க. அதாவது வந்து இன்றைக்கி உற்பத்தி துறை சார்ந்திருக்கின்ற கார்பரேட் நிறுவனங்கள் அதுங்களோட உற்பத்தி பெருக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஹை டாப் லெவலில் வந்து மிஷினரிஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 பேர் வேலை செய்கிற ஒர்க்கை வந்து ஒரு மிஷின் செய்கிற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸாக போயிடுறாங்க. அப்போ இதில் வேலை வாய்ப்புகள் வந்து குறைகிறது, உற்பத்தி பெறுகிறது. ஆனால் வேலைவாய்ப்பு அதிகமாக கொடுத்து உற்பத்தியை வந்து போட்டு சமநிலையில் பரவலாக கொடுக்கக்கூடிய இந்த எம்எஸ்எம்இ செக்டாரை வந்து போட்டு சமீப காலத்தில் இந்த அரசாங்கம் பார்க்கறது இல்லைங்கிறது எங்களோட தொடர்ந்து நாங்கள் முன்வைத்துட்டு வரக்கூடிய ஒரு எங்களுடைய ஆர்குமெண்ட்டு. அப்போ இந்த துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்து கடந்த 7 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்கக்கூடிய இதுக்கு ஒதுக்கீடு நிதிகள் வந்து குறைத்து விட்டார்கள், கொடுக்கக்கூடிய சலுகைகள் குறைத்து விட்டார்கள்.
எல்லா வகையிலும் வந்து இந்த செக்டாரை வந்து போட்டு முழுமையாக வந்து லாக் பண்ணிகிட்டே வராங்க. இது ஒரு பெரிய ஆபத்துங்கிறத நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திருக்கோம். ஏன்னா மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த செக்டாரை இந்த அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான முதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அதில் குறைபாடுகள் இருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை தீர்த்து தருவதற்கான நான் எல்லா விஷயங்களும் எல்லா விதத்திலையும் நாங்கள் அரசாங்கத்திட்ட முன் வச்சிருக்கிறோம். ஜிஎஸ்டி குளறுபடிகளை கரையணும். வங்கிகளில் பார்த்தீங்கன்னா இந்த செக்டாருக்கு நாங்கள் வந்து 11 பாயிண்ட்லேருந்து 12 பாயிண்ட் 13 பாயிண்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ரேட்டு கொடுக்குறீங்க, அது 5% கொடுக்கணுங்கிற கோரிக்கையை நாங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். அதுக்கான இதுவும் பண்ணணும். ரிசர்வ் பேங்க் வந்து இந்த கடந்த காலத்தில் இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த வங்கியில் ஏற்கனவே லோன் வச்சுட்டு இருந்தவங்களுக்கு அவங்க லோன் கொடுத்தவங்களுக்கு வந்து அந்த அரசாங்கம் வந்து மட்டும் 20% கடன் கொடுத்தது. அந்த கடனுக்கான லேட்டு காலதாமதம் 6 மாதம் கழிச்சு வந்து ஹாலிடே பீரியடும் கவர்மெண்ட்டு தான் இந்த ரிசர்வ் பேங்க் தான் கொடுத்ததுங்க. அந்த ஹாலிடே பீரியடுக்கு சேர்ந்து இப்பொழுது வந்து அபராத வட்டி அந்த வட்டி இந்த வட்டிலாம் பண்ணிட்டாங்க. அப்போ அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுறதுக்கான நடவடிக்கை ஒன்று பார்க்கணுங்க. ரெண்டாவது வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டு குறிப்பிட்ட அந்த மாவட்டங்களில் வந்து தொழில் வளர்ச்சி இந்த தொழில்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாவட்டங்களுக்கான அந்த தொழிலை பாதுகாப்பதற்கு அதை வளர்த்துவதற்கான ஒரு தொழில் பேட்டைகள் மத்திய அரசாங்கம் தனி நிதி ஒதுக்கீடு செய்து அந்த தொழில் பேட்டைகளை வந்து வளர்த்தி அங்கே மூலம் அந்த செக்டாருக்கு வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து நேரடியாக வேலை வாய்ப்புகள் கொடுப்பதற்கும் அதன் மூலம் இந்த தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளுக்கான ஃபண்ட்ஸ் ஒதுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் கோவை மாவட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். கோவை மாவட்டங்கிறது ஒரு மல்டி பர்பஸ் சார்ந்த ஒரு தொழில் நகரங்குதுங்க. இது இங்கே இருக்கக்கூடிய குண்டூசிலிருந்து இன்றைக்கி ராக்கெட்டுக்கு வரக்கூடிய எல்லா வகையான உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த தொழில் நகரத்தில் பல ஆண்டுகளாக பல பிரச்சனைகள் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கும், மத்தியில் ஒரு அரசாங்கம் இருக்கும். அந்த ஆட்சி செய்பவர்கள் யார் வேணாலும் மாறி மாறி வரட்டுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் சரியான அரசாங்கங்கள் இருக்கும் பட்சத்தில் வந்து அந்தந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு, தொழில் வளர்ச்சிக்கு, அந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய முன்னேற்றத்துக்கு, நாட்டு வளர்ச்சிக்கு அக்கறை செலுத்த வேண்டுங்கிற எதிர்பார்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவையிலேருந்து நாங்கள் நீண்ட நெடிய நாட்களாக இந்த விமான நிலையத்தை நாங்கள் வந்து விஸ்தரிப்பு செய்ய வேண்டும் உலக நாடு அளவில். ஏன்னா அந்த அளவுக்கு பிஸ்னஸ் வந்து கோயம்புத்தூர் சுற்றி இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்கள் பிஸ்னஸ் பெரிய அளவில் வந்து இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய வந்து செல்லக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிற பகுதியால் வந்து அந்த ஏர்போர்ட் இது பண்ணணும்னு இருக்கோம். பல பிரச்சனைகள் சொல்லி ஆண்டுகள் கடத்திட்டு இருக்காங்க. அதுக்கான நீ உடனடியாக அந்த விமான நிலைய விரிவாக்கம் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளுக்கு வந்து செல்கின்ற அளவுக்கு வேண விமானங்களுக்கு சொல்லுகிற நடவடிக்கைகள் அறிவிக்க வேண்டும். இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க சொல்ல வேணும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ரயில்வே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துக்கு வந்து முக்கிய நகரங்களிலிருந்து ரயில்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். தொழில்துறை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ரேட் கம்மியில் இவங்க வந்து வங்கியில் கடன் கொடுப்பது மட்டுமல்ல, சப்சிடி கொடுப்பதும் அவர்கள் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறதுங்க. இதை வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
பேசுவோம்.
ஏன்னா நீங்கள் அந்த சர்பாஸ் சட்டத்தை உடனடியாக உங்களை மாற்றணும் 6 மாதத்துக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சப்சிடி நிறுத்திட்டாங்க. 3 ஆண்டுகளாக வந்து இந்த குறு சிறு தொழிலோட வளர்ச்சிக்கு வந்து முடி இயந்திரங்கள் தர சப்சிடி நிறுத்திட்டாங்க. அது உடனே அதுக்கான ஃபண்ட்ஸ் ஒதுக்கி அந்த சப்சிடி கொடுக்கறதுக்கு தொடங்கணும். அப்புறம் மாவட்டத்துங்களுடைய தகுந்தபடி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த தொழில் வளர்ச்சி அடைந்திருக்கோ அது தனி கவனம் செலுத்தி தனி ஜோன்லாம் அறிவிச்சு அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த மாவட்டத்துடைய தனி கவனம் செலுத்தி வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் முன்வர வேண்டும். இது போன்ற பல கோரிக்கைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மைக்ரோ செக்டார் சொல்லக்கூடிய குறுந்தொழிலுக்கு தனி வாரியம் வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து ரொம்ப நாளாக கேட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா MSMI sector என்று பார்க்கும்போது குறு சிறு நடுத்தர தொழில்னு சொல்லி மொத்தமாகவே கொண்டு வந்துடுறாங்க. நாங்கள் என்ன சொல்றீங்கன்னா குறு சிறு தொழிலுக்குன்று தனி வாரியத்தை கொண்டு வந்து தனி அமைச்சரே கொண்டு வரணுங்கிறவங்க. ஏன்னா இந்த செக்டார் மிகப்பெரிய செக்டார் இந்தியாவில், அதுக்கான வழிகாட்டுதலும் இந்த பட்ஜெட்டில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு நாங்கள் உட்காந்துருக்கோங்க.